ஹலோ, வணக்கம். உங்களுக்கான மெசேஜ் என்ன மெசேஜ் ஸ்ட்ராங்காக எனக்கு இங்கே வந்துட்டு இருந்ததுன்னா, ரீடிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்ன மெடிடேஷனில் 808 significant, 717 significant, 10 10, 11 11, இந்த நம்பர்ஸ்லாம் சிக்னிஃபிகண்ட் உங்களுக்கு. மேபி ஹோப் உங்களோடது கொஞ்சம் உங்களுடைய லவ் லைஃப் அந்த இதில் வந்துட்டு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது, ஒரு டவுட் அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் மேலே, உங்கள் பார்ட்னர் மேலே ஒரு நம்பிக்கை கொஞ்சம் இழக்கிற மாதிரி இருக்குது. பாசிட்டிவாக இருங்க. நான் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் இப்போதைக்கு வந்துட்டு எதுவுமே நடக்கலை, எந்த ரெஸ்பான்ஸ் அந்த சைடில் நமக்கு கிடைக்கல, ஒரு ஏதோ முடிஞ்சு போன மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்குள்ள, நீங்கள் டிட்டாச்ட் ஆன மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா அது உண்மையில். நான் மேபி லாஸ்ட் ரீடிங்கில் ஏதோ சில விஷயங்கள் இதை பற்றி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், டிட்டாச் ஆன மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு நீங்கள் இன்னும் அதிகமாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. மேபி நீங்கள் உங்களை சில பேர் ஸ்டேட்டஸ் வைக்கிறதா இருக்கலாம், அந்த ஸ்டேட்டஸ் அவங்க பார்க்கலன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுறதா இருக்கலாம். ஏதோ சில விஷயங்கள் வந்துட்டு சுத்தமாக விலகிட்ட மாதிரி ஃபீல் நீங்கள் பண்ணுறீங்கன்னா இது உங்களுக்கான ரீடிங். இப்போதைக்கு அப்படி தெரியுது, ஆனால் இது பேக்ரவுண்டில் வேறு மாதிரி சீன் எடுத்துகிட்ருக்குறாங்க கடவுள் உங்களுக்காக, ஷூட்டிங் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு ஷாக்கிங்கான சில நியூஸ் உங்களுக்கு சாதகமாக பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் நடக்கும். இப்போதைக்கு அந்த மாதிரி ஒரு ஷோ பண்ணுறாங்களே தவிர உண்மையிலேயே வந்துட்டு அங்கே நடக்கிற விஷயங்கள் வேறு, உங்களுக்கு ஃப்யூச்சரில் நடக்க போகிற விஷயங்கள் வேறு. அதனால் நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டாம் எதுவுமே. ஓகே, ஒரு நிமிஷம். ஓகே, இப்போ நடக்கிற விஷயங்கள், நடந்துட்டுருக்கிற விஷயங்கள் ஒரு முடிவு கிடையாது. இந்த விஷயங்கள் வந்துட்டு ஒரு ஆரம்பம். இதுதான் உங்களுக்கான ஒரு லவ் லைஃப், உங்களுடைய ஒரு பார்ட்னர் கூட உங்களுக்கான ஒரு புது லைஃப்க்கான ஒரு ஆரம்பம்ன்ற மாதிரியான மெசேஜ் தான் எனக்கு இங்கே கேட்டுகிட்டே இருக்குது. இது எண்டு கிடையாது, உங்கள் லவ் ஸ்டோரி எண்ட் ஆகலை, எண்ட் ஆகவும் ஆகாது. ஹோப் வைங்க, ஹோப் இழக்காதீங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். என்ன நடந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணாலும் சரி, நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் கண்ணு முன்னாடி நடந்துட்டு இருந்தாலும் சரி, உங்கள் ரெண்டு பேருக்கு ரிலேஷன்ஷிப் நடுவில், லவ் லைஃப்க்கு நடுவில் கண்டிப்பாக இது வந்துட்டு ஏதோ வேறு விதத்தில் உங்களுக்கு ஷாக்கிங் கொடுக்குற மாதிரி சடன் சேஞ்ச் ஆக போகிறது மட்டும் உறுதி. பாருங்க, இப்போ தான் பார்க்குறேன், ஏஸ் மாதிரி தெரியுது, ஏஸ் ஆஃப் கப் மாதிரி சொல்லி ஜஸ்ட் இப்படி பேசிட்டு பார்க்குறேன். கரெக்ட், கண்டிப்பாக இது ஒரு ஷாக்கிங்கான ஒரு ஏதோ ஒரு விஷயம் ரிவீல் ஆக போகுது, நல்ல விதத்தில், நல்ல விதத்துக்காக, நல்லதுக்காகவே. அதனால் இப்போ நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் நீங்கள் ஃபீல் பண்ணாலும் ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்காக, கொஞ்ச நாளைக்காக, சரியா? அதனால் அப்செட்டாக இருக்காதீங்க, லோவாக பண்ணிக்காதீங்க, உங்கள் எனர்ஜி லோ ஆக்காதீங்க. எல்லாமே ஒரு நல்லதுக்காக தான். ஏதோ சில ரீசன்ஸ், ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு டிவைன் உங்களுக்கு சொல்கிறதா இருக்கலாம். உங்களுக்கு வந்து ஏதோ சில விஷயங்கள் உங்களுக்கு புரிய வைக்கிறதா, நான் மேபி நிறைய ரீடிங்ஸில் சொல்லியிருப்பேன், ஏதோ டிவைன் சில விஷயங்கள் புரிய வைப்பாங்கன்னு சொல்லிட்டு. இந்த ரீடிங் இந்த சேனல்லையா இல்லை வேறு சேனலாக எனக்கு தெரியல, இன்னொரு சேனல் இருக்குது அதுலையான்னு தெரியல. கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயங்கள் வந்துட்டு புரிய வரும் உங்களுக்கு கண்டிப்பாக புரிய வரும். டிவைன் இந்த உங்களுடைய love story, divine partners, divine love story, இந்த விஷயங்களை வந்துட்டு சேர்றது தான் தாமதமாகும். சில விஷயங்கள் இழுத்துக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும், நாள் கடந்துக்கிட்டே இருக்குமே தவிர கண்டிப்பாக ஃபைனலி the end ஒரு ஹாப்பிலி ஃபார் எவர்ன்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு லவ் ஸ்டோரியாக தான் அமையும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மனசை தளர விடாதீங்க. எனக்கு வந்த மெசேஜ் இதுதான். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு நீங்கள் ஹோப் இழந்துட்டுருக்கீங்க, நம்பிக்கை உங்களது ரொம்ப குறைஞ்சிருச்சு, உங்களுக்கு உங்கள் லவ் மேலே, உங்கள் பார்ட்னர் மேலே குறைஞ்சிட்ட மாதிரி இருக்குது. அவ்வளோதான், நம்மளுடைய ஸ்டோரி முடிஞ்சது, தி எண்டுன்ற மாதிரி. இல்லை, இதுதான் ஆரம்பம், இதுதான் பிகினிங். லவ் ஸ்டோரி இப்போ தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இவ்வளோ நாள் நடந்தது அது வேறு விஷயம், அது கிடையாது. இனிமே தான் உங்கள் லவ் ஸ்டோரியை ஸ்டார்ட் ஆக போகிற மாதிரி இருக்குது. நம்பிக்கையை தளர விடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் பார்ட்னர் கண்டிப்பாக வருவாங்க. Okay, take care, God bless.